தேனும் தினமாவும் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஒரு 1.5 கப்பு வந்து தினை போடுறேன். தினையை போட்டுட்டு தண்ணியை ஊற்றி கொஞ்சம் நேரம், ஒரு அரை மணி நேரம் அதை ஊற வைக்கணும். நம்ம தினையை வந்து நனைய போட்டு வடிகட்டி வச்சுருக்கோம். இதை வந்து நம்ம இப்போ அடுப்பில் வச்சு பாத்திரத்தை வச்சு நல்லா வறுக்கணும். தண்ணியை வடிகட்டி வச்சுருக்கோம். நம்ம கொஞ்சம் பொழு பொழுன்னு வர்ற அளவுக்கு இதை வறுக்கணும். நம்ம தினையை வந்து வறுத்து ஆற வச்சு வச்சுருக்கோம். இதில் போட்டு அரைக்கிறோம். இதில் வந்து நம்ம சுக்கு போடுறோம். சுக்கு உடச்சி வச்சுருக்கேன், அதை போடுறோம். ஏலக்காய் போடுறோம். இதை போட்டு மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். நம்ம மாவை வந்து சலிக்கிறோம். கொஞ்சம் பருபருக்கையாக இருக்குது, அதனால சலிக்கிறோம். இதை காய வச்சு நெய் ஊற்றி வச்சுருக்கோம். அதில் வந்து முந்திரி பருப்பு போடுறோம். இதை வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம மாவை போடுறோம். தினை மாவு. இதை இப்படியே நம்ம கிண்டிட்டு இதில் வந்து நம்ம இப்போ தேன் ஊற்ற போகிறோம். தேன் கட்டி ஆயிடுச்சு. இதில் மாவோட போட்டு இப்படியே கிண்டணும். அடுப்பை நம்ம ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ தேனும் தினமாவும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை வந்து இப்போ லட்டு உருண்டை மாதிரி பிடிக்க போகிறோம். இப்போ வந்து நம்ம உருண்டை பிடிக்கிறோம். இதை வந்து நம்ம மிஷின்லையும் கொடுத்தா அரைக்கலாம். மிஷினில் கொடுத்தா அரைச்சாலும் நல்லா நைஸாக இருக்கும். நம்ம மிக்சியில் கொஞ்சம் போட்டு நம்ம அரைக்கிறதுனால கொஞ்சம் மென்று சாப்பிட்ற மாதிரி கொஞ்சம் பருபருக்கையாக இருக்கும். ரொம்ப நைஸான மாவாக வரல. நம்ம மிக்சியில் அரைச்சிட்டோம்னா நல்லாயிருக்கும், நைஸாக இருக்கும். மாவு நம்ம செஞ்சிட்டோம். சூப்பராக இருக்குது. பருப்பு, முந்திரி பருப்பு இதெல்லாம் உள்ளே இருக்குது. நல்லா சூப்பராக இருக்கும் திங்கிறதுக்கு, நல்லா ருசியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைக்கி விட்ருங்க.